வணக்கம். சமூகம் டிவியின் இன்றைய உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சூடானில் உடைந்த அணை, வீடுகள் நீரில் மூழ்கி பலர் பலி. கமலா ஹாரிஸ் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அமெரிக்காவிற்கு பேரழிவோ? காசா முனையில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். சீனா எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு வரி விதித்த கனடா அரசு. மலேசியாவின் முன்னாள் பிரதமர் மீது வழக்கு. வடகிழக்கு சூடானில் அணைக்கட்டு ஒன்று உடைந்ததில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அந்த நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி 20 கிராமங்கள் அழிந்து போயுள்ள நிலையில் 50,000 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக பலர் காணாமல் போயுள்ளதுடன் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என சூடானின் மத்திய சுகாதார அமைச்சு அச்சம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் நிவாரண உதவிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அணைக்கட்டு உடைந்ததில் வடகிழக்கு சூடானில் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பாரிய குடிநீர் பற்றாக்குறையினை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பும் களமிறங்கியுள்ளனர். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இரு வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரம் மற்றும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். வேட்பாளர்களுக்கு பல்வேறு பிரபலங்கள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் டொனால்டு ட்ரம்பிற்கு எக்ஸ் வலைத்தள உரிமையாளர் எலான் மாஸ்க் ஆதரவு தெரிவித்து வருகின்றார். இந்த நிலையில் கமலா ஹாரிஸ் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அமெரிக்காவிற்கு பேரழிவு ஏற்படும் என்று எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மார்க்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அதிபராக டொனால்டு ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஜனநாயகத்தையும் அமெரிக்காவையும் காப்பாற்றுவார். கமலா ஹாரிஸ் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அமெரிக்காவிற்கு பேரழிவு ஏற்படும். எனது வார்த்தைகளை குறிவைத்துக் கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார். காசா முனையில் செயற்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் ஒப்பந்த அடிப்படையில் பணைய கைதிகள் 100க்கும் மேற்பட்டோரை மீட்டுள்ளது. மேலும் காசாவில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது.
இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 40,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதில் 93,000த்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் மேற்கு கரையின் துல்கர்ம் மாகாணத்தில் உள்ள நூர் சம்ஸ் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்துள்ளதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நூர் சம்ஸ் அகதிகள் முகாமில் கொல்லப்பட்ட 5 பேரின் உடல்கள் துல்கர்ம் மாகாணத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு அக்டோபரில் இஸ்ரேலிய இராணுவத்தின் நடவடிக்கைகளால் மேற்கு கரையில் மொத்தம் 632 பேர் உயிரிழந்ததாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களின் இறக்குமதிக்கு 100% சுங்க வரி விதித்து கனடா அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து நேற்று நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, உலக சந்தையில் தங்களை நிலைநிறுத்தி லாபம் பெறுவதற்காக சீனா நியாயமற்ற முறையில் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டினார். இது தவிர்த்து சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு 25 வரி விதிக்கவும் கனடா அரசு முடிவு செய்துள்ளது. முன்னதாக சீன மின்சார வாகனங்களுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அதிக வரி விதித்திருந்தன. தற்போது கனடாவில் இறக்குமதியாகும் சீன எலக்ட்ரிக் வாகனங்கள் ஷாங்காயில் உள்ள டெஸ்லா நிறுவனத்தின் தொழிற்சாலையில் இருந்து மட்டுமே அதிகம் வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 1957ஆம் ஆண்டு பிரிட்டனிடமிருந்து விடுதலை பெற்ற பிறகு மலேசியாவில் மன்னராட்சி தொடங்கியது. அங்குள்ள 9 மலாய் மாகாண சுல்தான்கள் அல்லது ஆட்சியாளர்கள் சுழற்சி முறையில் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மலேசியாவின் மன்னராக பதவியேற்று வருகின்றனர். இந்த நிலையில் மலேசியாவின் முன்னாள் மன்னர் சுல்தான் அப்துல்லா குறித்து அவதூறான வகையில் பேசியதாக அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் முஹிஜுதீன் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பான வழக்கில் முஹிஜுதீன் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை மலேசியாவின் கொலண்டன் மாகாண கோர்ட்டில் நடைபெற்று வருகின்றது. முன்னதாக கடந்த 14ஆம் தேதி கெலண்டாவில் நடைபெற்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய முஹிஜுதீன் 10வது பிரதமராவதற்கு தனக்கு போதிய ஆதரவிருந்தும் அப்போதைய மன்னர் சுல்தான் அப்துல்லா தன்னை அப்பதவிக்கு நியமிக்கவில்லை என கேலிக்குரிய வகையில் பேசியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவின. இதையடுத்து இந்த வழக்கு தொடர்பாக கோர்ட்டில் விசாரணை நடைபெற்ற போது தன் மீதான தேச துரோக குற்றச்சாட்டிற்கு முஹிஜுதீன் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். இந்த வழக்கில் முஹிஜுதீனுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ள நிலையில் வழக்கு விசாரணை நவம்பர் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.